அப்போ வியானாவும் உங்க கேப்டன்சி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ கூட உட்காந்து நீங்க பேசும்போது அதுக்கப்புறம் யோசிச்சிங்கல்ல, நீங்களாவது உங்க வாயில அதை சொன்னீங்க, நான் உன்னெல்லாம் சொல்லியிருக்கணும், நீ தானே இந்த கேப்டன்சி எடுத்த சொல்லியிருக்கணும் அப்படின்னும் போது இதுதான் உங்க முட்டாள்தனமான கேமை நீங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக இல்ல குரூப்பிசம்குள்ள உங்க கேமை லூஸ் பண்றதுக்கான இடமா நான் பாக்குறேன். ஓகேங்களா? இது ஒன்னாச்சு. அப்புறம் அந்த Sabari அவ்வளோ அழுதான், அவ்வளோ சேரை போட்டு உட்காந்து அழுது சீன் கிரியேட் பண்ணா Sabari அழுதது நிஜம்தான் நிஜம்தானா அந்த இடத்துல ஆஹ் அந்த செஞ்ச தப்ப அவன் ரியலைஸே பண்ணலங்கிறத அப்பட்டமா ப்ரூஃப் ஆன இடத்துல செல்லாத ஓட்டு பாருக்கு போட்டதுதான். ஆல்ரெடி பாருக்கு ரெண்டு ஓட்டு வந்துருச்சு. ஆனாலுமே நீ ஏன்டா அதை போட்ட? ஏன்னா உனக்கு வினோத்தை போட வேணாம், மற்ற யாரையும் போட வேணாம், கமருதீனை போட வேணாம், நீ உனக்கு பாரு மேல இருக்க வெஞ்சன்ஸை திருப்பி திருப்பி காட்டணும். அது செல்லாத ஓட்டாலும் ஓட்டா போனாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னோட வெஞ்சன்ஸை அந்த ஓட்டு மூலியமா அதை அவகிட்ட காட்டுவேன் அப்படின்னும் போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறா இல்லை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றா அப்படின்னா, அட வெண்ண நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவே இல்லையா கனி கேம்ல, உன் கேமே லூஸ், உன்னை விட முன்னாடி அவன் விக்ரம் போயிட்டு இருக்கான், உன் ஃப்ரெண்டு விக்ரம் உன்னை விட முன்னாடி போயிட்டு இருக்கான், நீ லீஸ்ட்ல தான் இருக்க. இதுவே நீ முட்டாள் நீ முட்டாள்தனமா கேம் ஆடுறதுக்கான ஒரு விஷயம் தான். அந்த குரூப்பிசம்குள்ள நீ தொலைஞ்சு போனதுக்கான விஷயம் தான். Sabari வின்னர் வின்னர்னு ஒரு ஒரு குரூப் கோட்டை கொண்டாடிட்டு இருந்தாலும், கொடி கட்டி அப்படியே வந்துட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் Sabari யை விடவும் முன்னாடி போறது விக்ரம். ஓகேவா? கேம் வைஸ் பார்க்கும்போது அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம நீ திருப்பி வந்து உட்காந்து பார்வை நாமினேட் பண்ற. ஓகேவா? அதுவும் செல்லாத ஓட்டு போடுற, நீ போட்டாலும் போடலனாலும் அந்த பொண்ணு நாமினேஷனுக்குள்ள வந்துருச்சு. நீ ஸ்மார்ட்டா தூக்கி கமருதீனையோ வினோத்தையோ போட்டிருக்கலாம், யார் வரவே இல்லை இன்னும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டு ஒரு ஓட்டா அந்த செல்லா ஓப்பன் நாமினேஷன்ல ஒரு ஓட்டு வந்தாலும் நாமினேஷன்ல வருவாங்க, க்ளோஸ்ல தான் ரெண்டு ஓட்டு வரணும். அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம ஓட்டை தெரிஞ்சே வேஸ்ட் பண்றீங்கன்னா நீங்கெல்லாம் குரூப்பிசம் கூட தானே ஆடுறீங்க, வெஞ்சன்ஸ் கூட தானே ஆடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கேம் பெர்ஸ்பெக்டிவ் புரியுது? இல்ல safe game ஆடுறீங்க? புரிஞ்சுக்கிட்டு safe game ஆடுறதுக்கு நீங்க ஒரு டிசர்விங் கேமர்லாம் நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் பிரஜன் சாண்ட்ராக் எதுக்குங்க நாலு ஓட்டு வேஸ்ட் பண்றீங்க லூசுத்தனமா? பிரஜன் சாண்ட்ராக்கு ஒருத்தன் புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னாலும் அதே காரணம் தான், ரைட்டா? ரெண்டு புருஷன் ரெண்டு பேர் வந்து புருஷன் பொண்டாட்டி கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி ரெண்டு ஓட்டு போட்டாலும் அதே காரணம் தான். அட வெண்ணைங்களா, எதுக்குடா அதுக்கு நாலு ஓட்டு போடுறீங்கன்னா அகைன் safe game. உங்களுக்கு வினோத்தை கொண்டு வரக்கூடாது, கமருதீனை கொண்டு வரக்கூடாது, உங்களுக்குள்ளேயே குத்திக்க கூடாது, கனியை சொல்லிடக்கூடாது. கனியெல்லாம் எப்படி இருந்தாலும் வந்துட்டாங்க. ஆனா உங்களுக்கு சொல்ற சான்ஸ் இருக்கும்போது நீங்க எல்லாரையும் நாமினேஷன்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு டிசர்விங் பிளேயர், ஒரு ரியல் குட் பிளேயருக்கான விஷயம். நாமினேஷன் வந்து எல்லாரும் மக்களை சந்திக்கணும், ஒளிஞ்சிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அந்த கேம் ஆடக்கூடாது, safe game ஆடக்கூடாது. எல்லாரும் மக்களை சந்திச்சு தனக்கான பவர் மக்கள் கிட்ட எப்படி, தன்னோட கேம் மக்கள் கிட்ட எப்படி ரீச் ஆகுது, அந்த சைட்ல இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது, தன்னோட கேமை மக்கள் எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நீ தைரியமா போய் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணாதான் நீ ஒரு ரியல் குட் பிளேயர். அந்த கேமை புரிஞ்சுக்கிற பட்சத்துல தான் நீ டிசர்விங் பிளேயரும் கூட. அந்த அந்த விஷயத்துல அமித்தம் தோத்து போயாச்சு, தெரிஞ்ச பிரஜன் சாண்ட்ராக்கு திருப்பி போட்டது. அப்போ அந்த அம்மி அப்போ அம்மி கல்லுன்னு பாரு சொன்னது கரெக்டு தான் நான் சொல்லுவேன். எவ் அடிச்ச என்னது எவ்வளோ அடிச்சாலும் இந்த அம்மி நகரவே நகராது போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த அம்மி.